ஹை வணக்கம் மக்களே மக்களே, welcome to my channel. திருப்பதிக்கு போயிட்டு வந்துட்டேன். இன்றைக்கோட ஏர்னிங்ஸ் என்னன்னு பார்க்கலாம் மக்களே மக்களே. ஃபஸ்ட்டு ஓலாவில் போயிடலாம். ஓலாவில் சவாரி கூட ஓட்டல, இருந்தாலும் காட்டிடலாம். இன்றைக்கி காலையில் தாங்க 69 ரூபா ஈஸி பண்ண தெரியுதுங்களா? 3:45 ஈஸி பண்ணேன். ஆனால் ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஓலா எதுக்கு தான் இருக்கிறான்னு தெரியல, அடிக்கவும் மாட்டேங்குது, சவாரி எடுக்க முடியல. லாஸ்ட்டாக எப்போ எடுத்துக்கிறேன் பாருங்கள், போங்க. லாஸ்ட்டாக 26ஆம் தேதி எடுத்தது சவாரி, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பாருங்கள் சவாரி எடுக்கல, 6 நாள் ஆயிடுச்சு. 6 நாள் கிட்டத்தட்ட 10 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு எடுக்கல சவாரி. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரேப்பிடோவில் போயிடலாம் மக்களே மக்களே. ஆல் ஏர்னிங்ஸில் போயிடலாம் பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 11 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம் மக்களே மக்களே, வேறு லெவலில் சரிங்களா. ஃபஸ்ட் ஆர்டர் பார்த்தீங்கன்னா 3:45க்கு, அதாவது 3:48க்கு நான் அதாவது எங்கேருந்து பார்த்தீங்கன்னா மீனம்பாக்கம் ஏர்போர்ட் எடுத்தேன். 440 ரூபா வந்துருக்கு பாருங்கள் அமௌண்ட்டு. எவ்வளோ நேரம் போயிருக்கேன் பாருங்கள் மக்களே மக்கள். 19 கிலோமீட்டர் போயிருக்கேன். எவ்வளோ 31 நிமிஷம் போயிருக்கேன். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உடனே அங்கே ட்ராப் பண்ணிவிட்டு 1 மணி நேரம் கழிச்சு சவாரி எடுத்துருக்காங்க பாருங்கள். இது லோக்கல் தான், 140 ரூபா, 3.5 கிலோமீட்ரு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 5, 5:30க்கு 1.5 கிலோமீட்டர் தான் 150 ரூபா. பாருங்கள் டிஃப்ரெண்ட்டு பார்த்தீங்கன்னா 1.5 கிலோமீட்டர் தான் 150 ரூபா. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 6:45 சவாரி எடுத்திருக்கேன், 3 கிலோமீட்டர் 90 ரூபா. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 7:30க்கு தான் 83 ரூபா. அதுக்கு அடுத்தபடியாக 1 மணி தான் சாப்பிட்டு தூங்கிட்டேன், 1 மணி தான் வந்தேன், 86 ரூபா. எத்தனை கிலோமீட்டர் போகிறாரு? 2.5 கிலோமீட்டருக்கு 86 ரூபா, ராயப்பேட்டா. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இது வந்து பக்கத்துலேயே ட்ராப் பண்ணிட்டேன், 70 ரூபா வந்துச்சு. 60 ரூபா காட்டுது, 70 ரூபா கொடுத்தாங்க கஸ்டமர். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஈஏலேருந்து 1000 லைட்டு 110 ரூபா, வேறு லெவல் அமௌண்ட்டு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 90 ரூபா. திரும்பி அவர் உடனே அங்கேருந்து ஈஏக்கு வந்தேன், தெரியுதுங்களா? அங்கேருந்து இஏ காவேரி ஸ்கூல், அங்கேருந்து இஏக்கு வந்தேன். இது இஏ தான் இஏ தான், ஆனால் காவேரி ஸ்கூல் காட்டுது, அது என்னவோ இஏ தான் அந்த. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எஸ்பெட் 7லேருந்து அங்கே பாருங்கள், திரும்பி அங்கேருந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் போனேன். எவ்வளோ வந்துச்சு பார்த்தா 99 ரூபா வந்துச்சு. கஸ்டமர் 100 ரூபா கொடுத்தாங்க, 1 ரூபா சேர்த்து கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு சவாரி பார்த்தீங்கன்னா திரும்பி வந்துட்டு ட்ரிபிளிங்லேருந்து லோக்கல் போனேன், எக்மோர் புதுப்பேட்டை ஹாஸ்பிட்டல் ஒன்று பார்த்தீங்கன்னா 69 ரூபா வந்துச்சு. அவ்வளோ தூரம் நீங்கள் ஏனிக்கு முடிச்சிட்ட மக்கள் மக்கள். கேன்சல் பண்ண ஆர்டர் பார்த்தீங்கன்னா எத்தனை ஆர்டர் கேன்சல் பண்ணிக்க பாருங்கள். காலையில் ஃபஸ்ட்டு கேன்சல் ஒரு ஆர்டரு, 7:30க்கு ஒரு ஆர்டரு, அடுத்து 12:53க்கு ஒரு ஆர்டரு, அடுத்து 1:06க்கு ஒரு ஆர்டர் கேன்சல் பண்ணுது. இது நான் எத்தனை கஸ்டமர், 1 2 கஸ்டமர் கேன்சல் பண்ணி மீதெல்லாம் நான் கேன்சல் பண்ணியிருக்கேன் மக்களே மக்களே. எத்தனை ஆர்டர்? 1 2 3 4 5 6 ஆர்டர் இன்னைக்கு கேன்சல் பண்ணியிருக்கேன் மக்களே மக்களே, வேறு லெவல். மிஸ் பண்ண ஆர்டர் பார்த்தீங்கன்னா எத்தனை ஆர்டர் மிஸ் பண்ணியிருக்கேன்? 13 ஆர்டர் மிஸ் பண்ணியிருக்கேன் மக்களே மக்களே. 13 ஆர்டரு பா.
13 ஆர்டர் மிஸ் பண்ணியிருக்கேன். இந்த வீக் ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா 4749 40 ரூபா. 36 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நேற்று ஓட்டினேன் பாருங்கள். மொத்தம் பார்த்தீங்கன்னா 1500 ரூபா, அதாவது 1418 ரூபா. ஒரு டிப்ஸ் எல்லாம் வந்தால் ஒரு 1500 ரூபா வரும். இன்றைக்கி ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ரூபா ஓட்டியிருக்கேன் மக்களே. மக்களே 11 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் நீங்களோட ஏர்னிங்ஸு. இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, ஆனால் சப்போர்ட் பண்ண மாட்டேறீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா பார்க்கறதோட சரி, சப்போர்ட் பண்ண மாட்டேங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆட்டோ சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோவும் நம்ம சேனலில் போடப்படுது மக்களே. மக்களே ஏன்னா நம்ம நீங்களாம் ஷேர் பண்ணி நம்ம சப்போர்ட் பண்ணால் தான் நம்ம சேனலை மேலே மேலே க்ரோ ஆகும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, பார்க்குறவங்கள தவிர சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் மேலே மேலே வளர முடியும் மக்களே. மக்களே நாளைக்கு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம் மக்களே. மக்களே நன்றி, வணக்கம்.